துபாயில இருந்தனால 10 இடமும் தெரியுமேங்கிறது சொல்ல வந்தோம்னா அதுக்கு போய் ரொம்ப ரொம்ப கோபப்படுற. துபாயில இருந்தனால 10 இடமும் தெரியுமேங்கிறது சொல்ல வந்தோம்னா அதுக்கு போய் ரொம்ப ரொம்ப கோபப்படுற. கேட்கிற கேள்வி மட்டும் சொல்ற வெண்ணைகளா?
அண்ணே, அவர்தான்.
இவன் தான்.
ஆமாண்ணே.
Hello, how are you? சலாம் அலைக்கும். தம்பி ஒரு நிமிஷம் இப்படி வாங்க. ஆமா, நீங்க ஏதோ துபாயில இருந்ததாக இந்த பசங்க எல்லாம் பேசிக்கிறாங்களே, துபாயில எங்க இருந்தீங்க? பெக்ரினா,
இல்ல
சார்ஜா,
இல்ல,
அபுதாபியா? வேற எங்க இருந்தீங்க?
துபாயில.
துபாயில இருந்தது தெரியுது. துபாயில எந்த இடத்துல இருந்த பாருங்க?
துபாயில அந்த மெயின் ரோடுக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட ஒட்டி.
துபாயில பஸ் ஸ்டாண்டா? என்னமோ உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட சொல்ற மாதிரி சொல்ற. துபாயில பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்குன்னு கேக்குற.
இந்த துபாய் பஸ் எல்லாம் வந்து நிக்கும்ல அங்க.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா? ஆமா, துபாயில இருந்து அட்ரஸ் சொல்லு. சொல்லுப்பா, சொல்லுகிறல்ல.
நம்பர் 6 விவேகானந்தர் தெரு, துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய்.
திருப்பி சொல்லு.
திருப்பியா?
அட்ரஸ் திருப்பி சொல்லு.
Dubai, Dubai main road, Dubai குறுக்கு சந்து, விவேகானந்தர் தெரு, நம்பர் 6.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
நீ தானே திருப்பி சொல்ல சொன்ன, அதான் திருப்பி சொன்ன.
ஓ, அந்த திருப்பியா? ஆஹா, பயங்கரமான ஆளா இருக்காங்க. எது விவேகானந்தர் திருப்பா? ஆமா, திருப்பி சொல்லு.
திருப்பியா?
அட்ரஸ் திருப்பி சொல்லு.
Dubai.